ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு weight loss start பண்ணி டே 7 ஆயிடுச்சு. யாரெல்லாம் weight loss பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. சரி, வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இது என்ன வீடியோ அப்படின்னா, நம்ம weight loss வந்து 100 நாள் இருக்க போகிறோம். அதில் டே 8 இன்னைக்கு. இன்னைக்கு வந்து நான் என்னென்ன பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். சரி வாங்க. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா, நான் காலையில் இது வந்து இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மார்கழி 2 இல்லை, மார்கழினா எதுக்கு ஸ்பெஷல்? கோலத்துக்கு ஸ்பெஷல். சாமிலாம் வந்து கும்பிட்றதுக்கு ரொம்ப நல்லது சொல்லுவாங்க. அதனால காலையில் ஒரு 4:30 மணி போல் ஸ்டார்ட் ஆச்சு. ஸ்டார்ட் ஆகி பிரம்ம முகூர்த்த விளக்கு போட்டாச்சு. போட்டுட்டு வாசலில் பெருக்கி கோலம்லாம் போட்டு முடிச்சுட்டு வீட்டில் சாமி மாலை போட்டுருக்கிறதுனால அந்த வேலைலாம் முடிச்சுட்டு பசங்களை கூட்டு போய் ஸ்கூலில் விட்டாச்சு. விட்டுட்டு அப்புறமா தான் நான் வந்து கிரவுண்டுக்கு போவேன். நேற்று பார்த்தீங்க அப்படின்னா 5000 ஸ்டெப் பண்ணியிருந்தேன். கொஞ்சம் வந்து இன்ட்ரெஸ்டாக இருக்குது போக போக நம்ம வந்து பண்ணுறது. ஏன்னா வந்து ஸ்டார்டிங்கில் போகும்போது என்னால் நடக்கவே முடியல. ஒரு 2000 ஸ்டெப் நடக்கிறதுக்கே ஒரு மாதிரி இருந்தேன். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அதிகமாகவே போய் இப்போ ஒரு வாரத்திலே நான் வந்து 5000 ஸ்டெப் வந்து என்னால் நடக்க முடியும் அப்படின்ற அளவுக்கு எனக்கு வந்து வந்துருச்சு. அதே மாதிரி நம்ம வந்து முக்கால்வாசி வந்து வாக்கிங் தான் பண்ண போகிறோம். அப்புறம் இந்த நான் வீட்டில் எந்த டூல்ஸும் எதுவும் யூஸ் பண்ணல. நான் வந்து பார்க்லேயே பார்த்தீங்க அப்படின்னா வாக்கிங்கில் அந்த பார்க்லேயே வந்து டூல்ஸ் எல்லாம் வச்சுருக்காங்க. அந்த மிஷின் மாதிரிலாம் இருக்குது. சுற்றுறதுக்கு நிறையா மிஷின் மாதிரி வச்சுருக்காங்க. ஒரு 6-7 கிட்ட வச்சுருக்காங்க. அதுலேயே தான் நான் பார்த்து பண்ணிட்டு வரேன். நிறைய பேர் வந்து weight loss start பண்ணி டக்குன்னு விட்டுறாதீங்க, வெயிட் குறையல அப்படின்னு சொல்லிட்டு. நம்மளுக்கு வெயிட்டில் குறையலனா கூட இந்த இன்ச்சில் குறையும். நம்ம வந்து பாடியோட மெஷர்மெண்ட்டை எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா அதோட இன்ச்சில் நம்மளுக்கு வந்து குறையும். நீங்கள் weight loss start பண்ண போகிறீங்க அப்படின்னா முன்னாடியே உங்களுடைய வெயிட் எல்லாமே வந்து உங்களுடைய பாடியோட சைஸ் எல்லாமே வந்து இன்ச் டேப்பில் அதில் அளந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த ஹார்ம்ஸு, ஹிப்பு, கால், லெக்கு எங்கே எது எது நமக்கு வந்து கொஞ்சம் பெருசாக இருக்க மாதிரி நம்மளுக்கு தெரியும்ல, அது எல்லாமே கொஞ்சம் இன்ச்சு பிரகாரம் எழுதி வச்சிட்டோம் அப்படின்னா நம்ம இந்த வாக்கிங் போகும்போது நமக்கு வந்து எவ்வளோ குறைஞ்சிருக்கு அப்படின்னு தெரியும் நம்மளுக்கு. நம்ம வந்து weight loss பண்ணுறோம், மிஷினில் ஏறி பார்க்குறோம், ஆனால் நம்மளுக்கு வந்து வெயிட் குறையல, என்னடா இது இவ்வளோ பண்ணோமே வெயிட் குறையலையே அப்படின்னு சொல்லிட்டு விட்டுறாதீங்க. நான் எனக்கும் ஒரு 2 நாள் முன்னாடி அந்த மைண்ட் செட் தான் வந்துச்சு. ஏன்னா கொஞ்சம் குறைஞ்ச மாதிரி இருந்துச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா அதே வெயிட்டு தான் காட்டுச்சு. என்ன ப்ராப்ளமாக இருக்கும் அப்படின்ற மாதிரி நான் யோசிச்சுட்டு இருந்தேன். அப்புறம் தான் நான் வந்து பார்க்குறப்போ இன்ச்சு கூட வந்து குறையறதுக்கு சான்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. நான் வந்து இது வரைக்கும் வந்து இந்த இன்ச்செல்லாம் வந்து அளந்தே பார்க்கலங்க. இன்றைக்கி தான் சரி உங்களுக்கு வீடியோ முடிச்சுட்டு போயிட்டு இன்ச்செல்லாம் அளந்து வச்சுக்கலாம். ஏன்னா நம்மளுக்கு நம்மளே வந்து அளந்துக்க முடியாது, நம்மளுக்கு யாராவது ஒருத்தங்க ஹெல்ப்புக்கு வேணும்.
என் பசங்கள்லாம் ஸ்கூலுக்கு போயிருக்காங்க. அதனால் அவங்க வந்த உடனே தான் நான் வந்து கொஞ்சம் பாப்பா கொஞ்சம் பிடிச்சி கொடுமா, எவ்வளோ வருதுமா அப்படின்னு சொல்லிட்டு எழுத முடியும். நான் வந்து நாளைக்கு வீடியோவில் வந்து எவ்வளோ எவ்வளோ என்னோட இன்ச்சு அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்ககிட்ட சொல்கிறேன். நீங்களும் வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம வந்து weight loss பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். அதே மாதிரி ஒரு 2 நாள் போயிட்டு நம்மளால முடியல அப்படின்னு சொல்லி விட்டுறாதீங்க. தொடர்ந்து வந்து வாக்கிங்காவது கொஞ்சம் கொஞ்சம் ஒரு 10 நிமிஷமாவது நடந்து பழகுங்க. ஏன்னா அது பண்ண பண்ண தான் நம்மளுக்கு வந்து போகிறதுக்கு வாக்கிங் பண்ணுறதுக்கே கொஞ்சம் மோட்டிவேஷ்னலாக இருக்குது. எனக்கே அதை தான் சொன்னேனே, கொஞ்சம் ஈஸியாக இருக்குது. நம்ம வாக்கிங் போன பாடியெல்லாம் ஏதோ ஃப்ரீயாக இருக்க மாதிரிலாம் ஃபீல் ஆகுது எனக்கு. அதே மாதிரி நைட் டைமில் தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு பனானா சாப்பிட்டுட்டு படுங்க, நம்மளுக்கு நல்லா யூஸ் ஆகும்னு நினைக்கிறேன். மறுநாள் காலையில் எல்லாருக்கும் புரியும் அப்படின்னு நினைக்கிறேன். அதனால ஒரு பனானா சாப்பிடுங்க. ஒரு சின்ன பனானாவோ பெரிய பனானாவோ ஏதோ ஒரு பனானாவை சாப்பிட்டு பார்த்தீங்க அப்படின்னா மறுநாள் நம்மளுக்கு வந்து வெயிட் பார்க்கறதுக்கு கொஞ்சம் யூஸாக இருக்கும். அதான் நம்ம பாத்ரூம் போயிட்டு வந்து வெயிட் பார்க்கறதுக்கு எவ்வளோ வெயிட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு தெரியும். அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நான் என்னென்ன வந்து சாப்பிட்டேன், எங்கெங்கே போனேன், என்னென்ன இதெல்லாம் வந்து பிளாக் மாதிரி நம்ம வீடியோ மாதிரி பார்க்கலாம். சரி, ஓகே, அவ்வளோதான் நான் சொல்லணும்னு நினச்சதெல்லாம் சொல்லிட்டேன் அப்படின்னு நினைக்கிறேன். அதே மாதிரி நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து நம்ம வந்து அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நம்ம எல்லா வேலையும் நம்ம பண்ணுறோம், ஆனால் உடம்பே குறைய மாட்டுது அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கும் அந்த ஃபீல் இருக்குது. எல்லா வேலையும் நாம தான் பார்க்குறோம், ஆனால் ஏன் உடம்பு குறைய மாட்டுது அப்படின்னு சொல்கிறோம் பார்த்தியா. நம்ம வந்து ரெகுலராக அதையே கண்டினியூ பண்ணினே இருக்கோம். ரிப்பீட் மூடில் போட்ட மாதிரி திருப்பி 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 அதை பண்ணுறதுனால நம்ம பாடியே வந்து இந்த இடத்துக்கு வந்து இதுதான் அப்படின்ற மாதிரி இருக்கு போல். அதனால நம்ம வந்து சாப்பிட்றது எல்லாமே ஃபேட் ஆகிட்டே போகிறோம்னு நினைக்கிறேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம சரியாக சாப்பிட மாட்டோம்ல, டைமுக்கு சாப்பிட மாட்டோம். காலையில் பிரேக்ஃபாஸ்ட் எப்போ சாப்பிட்றோம்? 6-7 மணிக்கு சாப்பிட்றோம். நாம் எத்தனை மணிக்கு சாப்பிட்றோம்? 11, 12 மணிக்கு இருக்கிற வேலையெல்லாம் முடிச்சுட்டு அப்புறம் தான் நம்ம சாப்பிடுவோம். அதுவும் லேட். மதியானம் லஞ்சு ஒரு 2 மணிக்கு, காலையில் பிரேக்ஃபாஸ்ட் காலையில் சாப்பாடே 11 மணிக்கு சாப்பிட்டோம் அப்படின்னா மத்தியானம் சாப்பாடு எத்தனை மணிக்கு சாப்பிடுவோம்? அதுவும் லேட் ஆகிடும்ல. அப்படியே மாறி மாறி போகவே அது நம்மளுக்கு வந்து அதனாலையும் வெயிட் போடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் மன கஷ்டம் இருக்கும்ல, கஷ்டப்பட்டுனே இருப்பாங்கல்ல, ஃபீல் பண்ணிகிட்டே இருப்பாங்கல்ல, அது மூலியமும் வெயிட் போடும்னு சொல்கிறாங்க. அதனால நம்ம வந்து எல்லாத்துலேயும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். மன நிம்மதி இல்லாமல் இருக்கவே மன நிம்மதியே இருக்காது யாருக்குமே தெரியும். ஆனால் நம்ம தான் கொஞ்சம் பார்த்து கேர்ஃபுல்லாக இருக்கணும்னு நினைக்கிறேன். பார்க்கலாம் நம்ம எப்படி போகுது அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் இந்த வீடியோ பார்க்குறவங்களா எனக்கு ஒன்று சொல்லுங்கள், பாஸ்தா இல்லை பாஸ்தா அதை சாப்பிட்லாமா அப்படின்னு சொல்லுங்கள். நீங்கள் weight loss பண்ணீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அதனால் பாஸ்தா சாப்பிட்லாமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். அப்புறம் இல்லாமல் நம்ம வந்து ஸ்டெப் கவுண்ட் பண்ணுறோம்ல, அந்த ஆப் வந்து யார் யாருக்கெல்லாம் வேணும் அப்படின்னு கமெண்ட்ஸில் சொன்னீங்க அப்படின்னா நாளைக்கு வீடியோவில் நான் வந்து என்ன ஆப் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறேன். அந்த ஆப் எப்படி உள்ளே போகணும், நம்ம என்னென்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நாளைக்கு வீடியோவில் நான் உங்களுக்கு எடுத்து போடுறேன். ஏன்னா இப்போ நான் பண்ணிகிட்ருக்கேன்.
புதுசாக ஒரு ஃபோனில் போய் ஓப்பன் பண்ணி அதில் என்னென்ன வருதோ அதெல்லாம் நான் காமிக்கிறேன். நாளைக்கு நான் வந்து அந்த என்ன ஆப் அப்படின்னு காமிக்கிறேன். அது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க அந்த ஆப்பு. ஏன்னா அந்த ஆப் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எவ்வளோ ஸ்டெப் நடக்கிறோமோ அதை மட்டும்தான் காமிக்குது. நான் நேற்று நடந்த ஸ்டெப்பை மறுநாள் காலையில் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா சும்மா இருந்தால் டைமுக்கு அது மாட்டு காமிக்கும்ல, அதெல்லாம் காமிக்கவே இல்லை. எக்ஸ்ட்ரா ஒரு 100 150 ஸ்டெப்பு தான் காமிக்குது. ஏன்னா நான் வந்து ஃபோனை வச்சுக்கிட்டு ரூமுக்கு போயிட்டு திருப்பி இங்கே வர்றது ரூமுக்கு போகிற அப்படி இருக்கும்போது அந்த ஸ்டெப்பு தான் காமிக்குது. அதனால எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நீங்கள் அந்த மாதிரி கவுண்ட் பண்ணிக்காங்க. ஏன்னா வாக்கிங்கில் நீங்கள் அந்த டைமிங் வாக்கிங் வந்து பண்ணவே பண்ணாதீங்க. 30 நிமிஷம் பண்ண போனோம் அப்படின்னா நம்ம ஸ்லோவாக நடப்போம், ஸ்பீடாக நடப்போம், அதெல்லாம் கணக்கு வச்சுக்காதீங்க. நீங்கள் ஸ்டெப் கணக்கு வச்சுக்கோங்க. இந்த ஸ்டெப் ஆப் யாருக்கெல்லாம் வேணும் அப்படின்னு சொல்லுங்க. கூகுள்லேருந்து தான் நான் டவுன்லோட் பண்ணேன். கூகுள் அந்த ப்ளே ஸ்டோர் இருக்கும்ல, அதுலேருந்து தான் டவுன்லோட் பண்ணேன். யார் யார் வேணும் அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா நாளைக்கு வீடியோவில் நான் வந்து அப்லோட் பண்ணுவேன், அதனால தான் சொல்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அப்புறம் வேறு ஏதாவது நான் சொல்லணுமா? நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாருக்கும் ரொம்ப thanks. நீங்கள் எனக்கு தெரிஞ்சு நீங்கள் சூப்பராக பண்ணுறீங்கங்க. என்னோட கொஞ்சம் அதிகமாகவே பண்ணுறீங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. உங்கள் அளவுக்கு நான் இல்லைனாலும் என்னால் முடிஞ்சது நான் போட்டுட்டு தான் இருக்கேன். இன்னமும் போடுவேன். அந்த 100 நாள் வரைக்கும் எனக்கு நம்பிக்கை இருக்கு. ஏன்னா நான் அந்த அளவுக்கு வந்து அனுபவிச்சுட்டேன். இந்த வெயிட் குண்டாக இருக்கிறதுனால அந்த அளவுக்கு நான் ஃபீல் போயிட்டேன். அதனால இந்த வாட்டி கண்டிப்பாக குறைச்சின்றன்ற ஒரு மைண்ட் செட்டில் தான் நான் பண்ணிட்டு இருக்கேன். அடிமேல் அடி விழுந்தால் அம்மியும் நகரும்னு சொல்லுவாங்கல்ல, அதை தான் அசிங்க பத்தி பத்தி இப்போ வந்து எனக்கும் அந்த ஒரு ஃபீல் வந்து நான் பண்ணியே இந்த வாட்டி எப்படி இருந்தாலும் நான் எடையை குறைச்சிருவேன் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் இருக்கேன். என் கூட சேர்ந்து நீங்கள்லாம் பண்ணுறீங்க அப்படின்னா மறக்காமல் கூட சேர்ந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இப்போ தான் நான் வந்து 20ஆம் நாள், நான் வந்து ஒரு 10 நாள் தாண்டினா கூட நீங்கள் ஃபர்ஸ்ட் டேலேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்க, ஈஸியாக முடிஞ்சிடும். நம்மளுக்கு எவ்வளோ நாள் இருக்குது, அதில் கொஞ்சம் குறைச்சா கூட நம்மளுக்கு நல்லது தானே. அதனால தான் சரி ஓகே, வள வள கொல கொலன்னு பேச விரும்பல. வாங்க இப்போது வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மார்கழி 2வது நாள்ன்றதுனால ஒரு 4:30 மணி போல் எழுந்தாச்சு. இன்றைக்குமே பார்த்தீங்கன்னா எல்லாரும் தூங்கிட்டு இருக்காங்க. சரி நம்ம வாசலை பெருக்கி கோலம் போடுவோமே அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன் நான் வெளியில. யாருமே ஏந்துக்கலங்க. பார்க்கறதுக்கு கொஞ்சம் பயமாக தான் இருக்கும். உங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி வாசல் பெருக்கி கோலம் போடுறது ரொம்ப பிடிக்குமா அப்படின்னு சொல்லுங்க. நான் கல்யாணம் ஆகி வந்த புதுசுல எனக்கும் பிடிக்காம தான் இருந்துச்சு. அப்புறம் நாளடைவில் என்னாச்சு அப்படின்னா, இதுதான் நம்ம வேலை, இதை செஞ்சுதான் ஆகணும், வேற எதுவும் கிடையாது, நம்ம தலையெழுத்து இதுதான் போல அப்படின்னு சொல்லிட்டு அதை பண்ண கற்றுக்கிட்டேன். அப்புறம் அதுவும் எனக்கு பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போல்லாம் கோலம் போட்டோம் அப்படின்னா கொஞ்சம் எனக்கு மனசு கஷ்டமாக இருந்துச்சுன்னா அந்த கோலம் போடும்போது கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் வீட்டுக்குள்ளேருந்து வெளியிலேருந்து வீட்டுக்குள்ளே வரும்போதோ இல்லை வீட்டிலேருந்து வெளியில் போகும்போது அந்த கோலத்தை பார்த்துட்டு போனாலே நல்ல ஒரு ஒரு பிரைட்டாக இருக்கும், நம்ம கண்ணுக்கு ஒரு குளிர்ச்சியாக இருக்கும். அதனால தான் அது இந்த மார்கழி மாதத்துல நிறைய பேர் வீட்டில் அப்படியே ஒரு தெருக்கிட்ட போனாலே அப்படியே அழகழகா கோலம் போட்டு வச்சிருப்பாங்க. நான் பசங்களோட ஸ்கூல் போகும்போதெல்லாம் பார்த்துட்டு போவேன். உங்கள் வீட்டு சைட்லலாம் போட்டுட்டு இருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்க. யாருக்கெல்லாம் கோலம் போடுறது பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கீழே கமெண்ட்ஸ்ல சொல்லிடுங்க. நம்ம வீட்டோட லுக் எப்படி இருக்கு? இப்படிதாங்க இருக்கும்.
எனக்கு வந்து இந்த டைம்ல எனக்கு பார்க்கறது என்னோட வீடா இது, இந்த மாதிரி ஒரு மங்களகரமா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபீலிங் ஆகுது. உங்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லுங்க. எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. சரி, இன்னைக்கு 2 கோலம் போட்டிருக்கேன். 2 கோலம் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லுங்க. காலையில விளக்கேத்திட்டு அதுக்கப்புறம் சசிமா வந்தாங்க. அவங்க சாமி கூப்பிட்டுட்டு இருந்தாங்க. தனுமா வந்து டியூஷன் போறதுக்கு என் கூடயே எழுந்துட்டா. அப்புறம் அவ கிளம்பிட்டு இருந்தா. அவளோட வேலையை பார்த்துட்டு இருந்தோம் நாங்க. கோலம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காம கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. 2 கோலத்துல எந்த கோலம் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் சசிமாவுக்கு வந்து நெல்லிக்காய் ஜூஸ் போட்டேன் நான். கூடவே எனக்கும் ஒரு டம்ளர் போட்டுக்கிட்டேன். ஏன்னா எனக்கு ரொம்பவே முடி கொட்டுது வேற. இது வந்து ஜீரண சக்திக்கும் ஏத்துது இல்ல, அதனால நெல்லிக்காய் ஜூஸ் போட்டேன் நான். நம்மளுக்கும் ஏதோ குடிச்ச மாதிரி இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் புதுசாக இதில் கொஞ்சம் உப்பு போட்டு ட்ரை பண்ணி பார்த்தேன். நம்ம நெல்லிக்காய் சாப்பிட்ற மாதிரி தான் இருந்துச்சு. அப்புறம் மார்கழி மாசம்ல என்னுடைய பொக்கிஷத்தை நான் எடுத்துட்டேன். என்ன சொல்றதுன்னா கோலப்பொடி தான். இந்த டப்பு ஃபுல்லாகவே கோலப்பொடியை தான் வாங்கி அமுக்கி வச்சிருக்கேன். போன வாட்டி வித்துட்டு வந்தாங்களா, கவர் 10 ரூபான்னு சொல்லிட்டு வருஷம் வருஷம் வாங்குவேன். என்கிட்ட நான் இவ்வளோ இருக்கு பார்த்தீங்களா, இது இருந்தாலுமே இந்த வாட்டி வித்துட்டு வந்தா அவங்ககிட்ட நான் வாங்கி வச்சுப்பேன். அது ஏனே தெரியாது, கோலர் பொடி பைத்தியம். ஏன்னா நம்ம எப்பவுமே வந்து வாசல்ல வந்து நல்ல டைம்ல வந்து கோலம் போடுவோம். அது இல்லாமல் நான் வீடியோ பண்ணுறதுக்கோசமே நான் வந்து கோலம்லாம் போடுவேன். அதனால வந்து நிறைய கோல பவுடர் வாங்கி வச்சிருந்தேன். பார்க்கவே எனக்கு ரொம்ப பிடிக்கும். நீங்களாம் இந்த மாதிரி கோல பவுடர் வாங்கி வச்சிருப்பீங்களா அப்படின்னு சொல்லுங்க. இந்த டப்பு வந்து கட்டிலுக்கடியில் இருந்துச்சு. இன்னைக்கு தான் எடுத்து வெளியில வச்சு சரி என்னென்ன கோலமாவு இருக்குது நம்ம வந்து போடலாமே அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கேன். எல்லா கோலப்பொடியும் இருக்கு, பார்க்கலாம். இன்னொரு கடை பார்த்தேங்க. அந்த சைடில் எங்கேயோ ஒரு கடை இருக்கான். அங்கே வந்து நம்மக்கிட்ட இல்லாத கலர்லாம் அங்கே விற்குமா, ஆனால் எவ்வளோன்னு தெரியல, போய் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருக்கேன். நீங்களாம் வந்து இந்த மாதிரி கோலப்பொடியை வாங்கி ஸ்டோர் பண்ணி வைப்பீங்களா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்க. எப்பயும் போல் பசங்களை கூப்பிட்டு போய் ஸ்கூலில் விட்டுட்டு நானும் நம்ம இடத்துக்கு வந்தாச்சு வாக்கிங் போடுறதுக்கு. பார்த்தீங்க அப்படின்னா வாக்கிங் வந்து முடிச்சுட்டேன். இப்போ இந்த மிஷின்லாம் இருக்குல்ல, இந்த டூல்ஸ்ல எல்லாமே நான் 40 40 வாட்டி இன்னைக்கு வந்து கவுண்ட் பண்ணியிருந்தேன் நான். இன்னைக்கு தான் கவுண்ட் பண்ணேன். சரி 40 40 பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக தான் இருந்துச்சு. இதுக்கப்புறமேட்டு 40 40 கண்டினியூ பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு காலையில் பார்த்தீங்கன்னா ஸ்டெப்பு மட்டுமே இன்னைக்கு 5000 பண்ணியிருந்தேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு நான் 5000 பண்ணது. இந்த ஆப்பில் என்னை வந்து 6000 டெய்லி 6000 பண்ண சொல்லி காமிக்குது. சரி இதுக்கப்புறம் நான் வந்து கரெக்ட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் வந்து காலையில் பார்த்தீங்கன்னா ப்ரெட்டு சாப்பிட்டேன் நான். ப்ரெட்டும் நேற்று வச்ச வெந்தய குழம்பு இருந்துச்சா, அதை வச்சு சாப்பிட்டு முடித்தேன். நடுவில் பார்த்தீங்கன்னா இந்த ஆரஞ்சு எடுத்துச்சேன், ரொம்ப பசிச்சு அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ ஈவினிங்கில் கோலம் போட்டேன், 2 கோலம் இது. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா மதியானம் என்ன சாப்பிட்டேன்னா புதினா சாதம் செஞ்சுருந்தேங்க. கருணக்கிழங்கு செஞ்சேன்னா அந்த கருணக்கிழங்குல பார்த்தீங்க அப்படின்னா நிறையா குழச்சிட்டேன் போல். குக்கரில் 3 விசில் விட்டுட்டேங்க, அது நல்லா குழஞ்சி போயிடுச்சு. அதனால் வெறும் புதினா சாதம் மட்டும்தான் சாப்பிட்டேன். சாயங்காலம் வந்து ஒரே ஒரு காப்பி மட்டும் குடிச்சேங்க. ஏன்னா எனக்கு ஒரு மாதிரி இருந்துச்சு, காப்பி சாப்பிடணும் போல ரொம்ப இதுவாக இருந்துச்சு. அதை சாப்பிடாம விட்டுட்டேன்னா ஏதாவது ஸ்வீட் எடுத்து சாப்பிட்ருவேன். அதனால ஒரே சின்னதாக போட்டு கொஞ்சம் கப்பில் மட்டும் போட்டு காஃபி போட்டு குடிச்சிட்டேன். நைட்டு பார்த்தீங்க அப்படின்னா தோசை தான் சாப்பிட்ருந்தேன்.
வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்களா? இப்படி தான் என்னோட டே ஃபுல்லாகவே போச்சு. யாருக்கெல்லாம் இந்த மார்கழி மாதம் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லுங்கள். எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன் அப்படின்னா எங்கள் வீட்டில் மாலை போட்டிருப்பாங்க. கார்த்திகை மார்கழியில் மட்டும் எங்கள் வீடு வந்து ரொம்ப மங்களகரமாக இருக்கும். மற்றபடிலாம் கடவுள் விட்ட வழி அப்படி மாதிரி தான் சொல்லலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் பார்த்து வீடியோ சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப thanks. நீங்களும் weight loss பண்ணணும் அப்படின்னா மறக்காம என் கூட சேர்ந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்ம எல்லாம் மொத்தமாக weight loss பண்ணலாம். இல்லை நீங்கள் யாருக்கு weight loss பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.